Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? நைட் ரைடு தாங்க போக போகிறோம். நைட் ரைடுனால் ரொம்ப லேட் நைட் இல்லை, ஒரு எயிட் தேர்ட்டி அந்த மாதிரி இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்நாக்ஸு கிரேவிங்ஸ் பாப்பாவுக்கு. சரி ஓகே ஸ்நாக்ஸ் எதனா சாப்பிட்டு வரலாம், அப்படியே வாங்கி கொடுத்துட்டு வரலான்ட்டு போனேன். பார்த்திங்கன்னா நல்லா வானம்லாம் நல்லா செவ்வானம் கூடி இருக்குது, மழை வர மாதிரி. சரி போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வீட்டிலருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு சிக்கன் எதனா சாப்பிட்லாம், சிக்ஸ்டி ஃபைவ் வேறு எதனா டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம் அப்படின்னாங்க. அந்த அம்மா நான் சாப்பிட மாட்டேன், சும்மா ஒரு பீஸ் அந்த மாதிரி தான் எடுப்பேன். எனக்கு கொஞ்சம் ஆல்ரெடி வந்து வயிறெல்லாம் வலிச்சிட்ருக்கு, அதனால நான் சாப்பிடல. அவங்க வந்து ஒரு பர்கரும் சிக்கனில் வந்து ஏதோ ஒரு வெரைட்டி ஒன்று வாங்கினாங்க. பார்த்திங்கன்னா வாங்கிட்டாங்க. சிக்கனு பர்கர் ஒன்று வாங்குறாங்க. சாப்பிட ஸ்டார்ட் பண்ணாங்க. பார்த்திங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே வரும்போதே பேசிகிட்டு தான் வந்தோம். மழை வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா அதே மாதிரி மழை வந்துருச்சு. சரி சிக்கன் மட்டும் பார்சல் எடுத்துக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கொஞ்சம் காய் மட்டும் கடைக்கு போய் வாங்கிட்டு அங்கே வந்துட்டோம். பர்கர் மட்டும் சாப்பிட்டாங்க. எனக்கு ஒரு வாய் கொடுத்தாங்க சாப்பிட்றதுக்கு. டேஸ்ட்லாம் ரொம்ப நல்லா தான் இருந்தது. புதுசாக அந்த ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பசங்க வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது அது கடை. கேஸ் கேட்டாங்க, சஜஷனாக நம்மக்கிட்ட கேட்டாங்க, எப்படிக்கா இருக்குது, நல்லா இருக்குங்களா அப்படின்னு கேட்டாங்க. நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு பாப்பாவை இந்த மாதிரி வெளியே கூட்டின்னு போயிட்டு. சரி அதான் அவங்களும் வந்து சரி எங்கன்னா போகலாமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எக்ஸாம் ஸ்ட்ரெஸ்ஸில் அவங்களும் இருக்கிறாங்க. சரி கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஆ சரிப்பா.
அந்த குட்டி மேலே அங்கே ஒரு இரும்பு மாதிரி போட்டிருக்காங்க, அது கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த கடை தான் இது, மிஸ்டர் விங்ஸா அது தெரியல சரியாக பேர்.
தம்பி இதை எடுத்துக்கிறேன்ப்பா. எடுத்து.
அது சிக்கன் மட்டும் பார்சல் எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரி அப்படியே பக்கத்தில் போயிட்டு வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகலைங்க, அதுக்குள்ளே மழை நல்லா ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
இந்த மாதிரி
பார்த்திங்கனாலே தெரியும் நல்லா மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ம்.
சரி அந்த மழையிலேயே அவங்க வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சரி தக்காளி பார்த்திங்கன்னா இங்கே கடையில் நாலு கிலோ நூறுரூபா, அஞ்சு கிலோ நூறுரூபாலாம் விற்றுட்ருந்தாங்க. ஒரு ஒன்றரை கிலோ மட்டும் வாங்கிட்டு தேங்காய், அப்புறம் கொஞ்சம் எனக்கு காய்கறி கோஸு அந்த மாதிரி. ஏன்னா பாப்பா சாப்பிட மாட்டாங்க, ச செய்வோம், அவங்க வந்து கொஞ்சமாக எடுத்துப்பாங்க. காய்கறிலாம் அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. கறி மீனும் நிறைய சாப்பிட மாட்டாங்க, எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அவங்கள பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், சும்மா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. ஆனால் எல்லாத்தையும் கேட்பாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். Okay bye.